ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome back to our channel. போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா dhindukkal ல இருந்து sirumalai யில் இருக்கக்கூடிய அகஸ்தியர்புரம் வரைக்கும் இருக்கக்கூடிய பேருந்து பயணத்தை பார்த்துருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு ஜீவ சமாதிகளையும் அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிமலை ஆண்டவர் சிவன் கோயிலையும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு சித்தர்களோட ஜீவ சமாதியை முதல்ல நம்ம பார்த்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்த பஸ் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிருச்சு. dhindukkal போகுது.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க, நம்ம ட்ராவல் பண்ணி வந்த பஸ் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் கிளம்பிருச்சு. அதுக்கு அடுத்த ட்ரிப்பு வந்து பார்த்திங்கன்னா தென்மலை வரைக்கும் போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே அதாவது அகஸ்தியர்புரத்துலேருந்து இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு ஜீவ சமாதிகளை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஒரு மலை தெரியுது பாருங்கள். அந்த மலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிமலை ஆண்டவர் சிவன் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இதுக்கு அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மலை மேலே ட்ரெக்கிங் பண்ணி ஒரு 360 வியூவில் ஒரு வேறு லெவலில் இருக்கக்கூடிய வியூ எல்லாமே அதுக்கு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து ரெண்டு சித்தர்களோட jeevasamathi இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு போய் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து பாருங்கள், ஒரு உள்ளூர் கோவில் வந்து கட்டியிருக்காங்க. நல்லா ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ஆர்கிடெக்டில் ஒரு அருமையாக கட்டியிருக்காங்க பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட்லாம் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. இந்த மரங்கள் எல்லாமே யூக்காலிப்டஸ், நல்லா சரியான உயரமான மரம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அகஸ்தியர்புரத்தில் ஒரு சின்ன கிராமம் இருக்குது. நிறையா வீடுகள் வந்து இந்த பகுதியில் இருக்கிறத பார்க்க முடியுது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்ட், அதாவது வந்து அந்த கோவில் காமிச்சோம் பார்த்தீங்களா, உள்ளூர் கோவில், அந்த இடத்துல இருந்து ஒரு இன்டர்லாக் பிரிக் போட்ட வழியில் வந்து நம்ம பயணம் பண்ணி போய்கிட்டு இருக்கிறோம். அந்த வழியில் நம்ம பயணம் பண்ணி உள்ளுக்கு போனோம் அப்படின்னா முதல்ல வந்து ஒரு சித்தரோட jeevasamathi இருக்குது. இதுக்கு அடுத்து இன்னொரு சித்தரோட ஜீவசமாதியும் இருக்குதாமா. நம்ம ஃபஸ்ட்டு போயிட்டு முதல்ல அந்த போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள், அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டு என்ன தகவல் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அகத்தியர் சுவாமிகள் jeevasamathi ஆசிரமம் வந்து இருக்குது. இங்கே வந்து நிறையா கோயில்கள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா மலை மாடுகள் பாருங்கள், நிறையா மலை மாடுகள் வந்து இந்த இடத்துல மேயறதை பார்க்க முடியுது. ஆலமரம்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். நிறையா மலை மாடுகள் வந்து இங்கே மேய்ச்சலுக்கு விட்டுருக்காங்க.
இதுக்கு அடுத்து பாருங்கள், மேலே ஒரு கார் நிற்கிது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து இன்னொரு மட ஆலயம் இருக்குது. முதல்ல வந்து நம்ம அந்த அகஸ்தியர் சுவாமிகளோட jeevasamathi போய் பார்த்துட்டு அதுக்கு அடுத்து நம்ம வந்துட்டு மேலே இருக்கக்கூடிய மட ஆலயத்துக்கு போகலாம். அந்த போர்டு வச்சுருக்க இடத்துலேருந்து ஒரு மண் ரோடு வந்து கீழே போகுது. அதில் நம்ம பயணம் பண்ணி போய்கிட்டு இருக்கிறோம். கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா அகஸ்தியர் சுவாமிகளோட jeevasamathi வந்து அமைஞ்சிருக்காமா.
ஃப்ரெண்ட்ஸு, ஐயாவோட jeevasamathi போயிட்டுருக்கோம். ஏரியா பாருங்கள், நல்ல ஒரு ஃபாரஸ்ட்டு, சூப்பராக இருக்குங்க ஏரியா. கிளைமேட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கூலிங்கான கிளைமேட்டு. எனக்கு தெரிஞ்சு அநேகமாக ஒரு 16 டிகிரி செல்சியஸ் இருக்க வாய்ப்பு இருக்குங்க. அந்த போர்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே தான் jeevasamathi இருக்குது. இந்த சுரேஷனை வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி நடந்து போயிட்டுருக்காப்புல. இங்கே பாருங்கள், யூக்காலிப்டஸ் மரம் பாருங்கள், நல்லா செம்ம உயரமாக நல்லா நல்லா சரியான ஹைட்டுங்க யூக்காலிப்டஸ் மரம். அப்படியே வந்து சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரஸ்ட்டு, ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபாரஸ்ட்டு. ஆனாலும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடியிருப்புகள்லாம் இருக்குங்க. வாங்க நம்ம டேரெக்டாக jeevasamathi போயிட்டு போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அந்த நல்ல ஒரு ஃபாரஸ்ட்டில் வந்து அப்படியே பயணம் பண்ணி ஐயாவோட, அதாவது அகஸ்தியர் சுவாமிகள் ஐயாவோட jeevasamathi இருக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்துட்டோம். பாருங்கள், பேக்கில் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், பேக்கில் வந்து போர்டு வச்சுருக்காங்களா.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த jeevasamathi போகக்கூடிய வழி வந்து பாருங்கள், எப்படி ஒரு அருமையான இயற்கை சூழலில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு. சுற்றி நிறையா மரங்களோட ஒரு அருமையான பாதையில் உள்ளுக்கு போனதுக்கு அப்புறமேட்டு ஒரு அருமையான பச்சை பசேர்னு இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த அகஸ்தியர் சுவாமிகளோட jeevasamathi அமைஞ்சிருக்கு. வாங்க தொடர்ந்து நம்ம பயணத்தை மேற்கொள்ளலாம். இங்கே வந்து பாருங்கள், ஒரு மரம் இருக்குது. மரத்துக்கு அடியில் வந்து பார்த்தீங்கன்னாக்க சிவலிங்கம் வந்து ஒன்று வச்சுருக்காங்க. அந்த வியூ வந்து ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த சிவலிங்கம் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சிலையும் வச்சுருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த jeevasamathi இருக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மட ஆலயம். இங்கே தான் வந்து பார்த்திங்கனாக்க சித்தர்னுடைய jeevasamathi வந்து இருக்குது. முன்னாடி வந்து ஒரு துளசி செடி வச்சுருக்காங்க.
Jeevasamathi.
எப்போ உருவானுச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் ஷார்ட்டா.
அதாவது வந்து நான் வந்து நிறைய வருஷம் ஆச்சுங்க. ஆனால் இன்சார்ஜ் எடுத்துட்டு 3 வருஷம் ஆச்சு. இப்போ என்னுடைய இதில் இருக்குது. அப்போது அவருடைய பல ஆளுகள் இங்கே வரும்போது ஓரோ ஒரு விஷயம் சொல்லுவார்.
சரி சரி
அப்போ அதெல்லாம் உண்மையாக சொல்லுவார், வயசான ஆளுகள் சொல்லுவார். இதில் இவர் வரும்போது இந்த ஊர் இல்லை, அகசிரிபுரம் சொல்கிற ஊர் இல்லை. அகசிரிபுரத்தில் அந்த மேலே ஒரு சின்ன புல் குடிச்சு விட்டு அவர் அங்கே இருந்தார். அங்கே யாரோ சிக்கனை வச்சு சாப்பிட சொல்லிட்டு பிடிக்கல சொல்லிட்டு இங்கே வந்திருக்கார் அவர்.
சரி.
அதுக்கப்புறம் இந்த ஊர் வந்து உருவாக்குனது இவர் தான்.
ஓ
அகசிரிபுரம் வந்து பேர் வச்சது இவர் தான்.
ம்
இவர் sirumalai ஆதீனம், சிறுமலையோட நம்பர் 1 குருநாதர், அஷ்டமா சித்தி, கூடு விட்டு கூடு வாயிற வித்தியை வந்து மதுரையில் பண்ணியிருக்காரு, பாஸ்கரன் வீட்டில் பண்ணியிருக்காரு.
ஓ
அப்புறம் 1008ஆமத்து கும்பாபிஷேகம் சென்னையில் பண்ணியிருக்காரு. நம்ம இந்த புதூர் பழையூர் இந்த மக்களுக்கெல்லாம் நிறைய வருஷமா மழை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இவர் அந்த இங்கே முன்னாடி இந்த யாகம் ஒன்றில் யாகம் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லா மக்களும் வந்திருக்காரு.
ஓகே.
அப்போ என்ன விஷயம்னு கேட்கும்போது மழை இல்லாமல் எல்லாமே கஷ்டத்துக்கு தண்ணி இல்லாமல் இருக்குன்னு சொல்லும்போது உட்காருங்க சொல்லிட்டு அந்த ஸ்பாட்லேயே மழை வர வச்சிருக்காரு. சின்ன புள்ள குட்டியெல்லாம் அங்கே உட்காந்துருக்காரு, மழையோட உட்காந்துருக்காரு.
ஓ
சின்ன புள்ள குட்டிகளுக்கெல்லாம் நடுங்கி இருக்கு மழை வந்து. அதுக்கப்புறம் தான் போது சாமியை பிள்ளைகள் நடுங்குன்னு சொல்லி விட்டுருக்காரு. இது நம்ம ஊர்ல சொன்ன டீட்டெயில் ஓப்பன், புரியுது இல்லையா?
ஓகே.
இந்த மாதிரி அதேபடியே 5-8 குடும்ப ஆதிவாசிகளுக்கு இங்கே இருக்க மக்களுக்கு எல்லாம் ட்ரெஸ் அது இது சென்னை செங்கல்பட்டையில போவார். அது இது எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு மக்கள் எல்லாம் நல்லபடியாக பார்த்து என்ன இருந்தாலும் கொடுக்குற பழக்கம் தான் அவருக்கு.
ம்.
அந்த மாதிரி ஒரு கொண்ட ஒரு மகான்.
ஓ
வித்தியில வந்து பயங்கரமான ஆளு, பயங்கர வித்தியக்காரர். அதாவது இந்த கொண்ட ஆளு. அதேபடியே வந்து சபரிமலைக்கு ஒரு 1000 ஏக்கர் இடம் வந்து கொடுத்துருக்காரு சொல்ற ஒரு டீட்டெயிலும் இருக்குது.
இந்த இந்த பகுதியில் ஓ சரி.
இவர் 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 இவருடைய பூர்வீகம்.
ஆ
இவர் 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 கடைசியாக கொடுத்துருக்காரு. இவர் பெரிய பெருகொண்ட பணக்காரன், பெரிய படிப்புக்காரன், பெரிய படிப்புக்காரன் அந்த காலத்துல பண்ணியிருக்காரு சொல்றது.
ஆ ஆ.
இன்னும் வந்து பாம்பு பாம்பு இப்போ தாடி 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 முடியல குட்டி குட்டி பாம்பாக இருக்கும். அப்போ அது வந்து என்ன சொன்னா இந்த அதேபடியே வந்து பாம்பு குட்டி குட்டியா இருக்கும். பாம்பு இங்கே ஒரு கேணிக்கு உள்ள பாம்பு விழுந்திருந்தது. ஒரு அம்மா பார்த்து ஒரு சின்ன பையன் அவரோட மகன் கல்லறிஞ்சிட்டு இருந்தான். அதுனே வந்து அவர் இவர்கிட்ட சொல்லிருந்தப்ப இவர் ஒரு குச்சி வச்சது. குச்சி வச்சதுக்கப்புறம் அப்படியே வந்துட்டு முன்னாடி வந்து அந்த பாம்பு மேலே வந்து இவர்கிட்ட வந்து விளையாடினது, மேலே வந்து இருந்தா கைகால் இருந்தா அப்படி பண்ணது, நிறைய விஷயங்கள் அதில் இருக்கு. அப்புறம் வந்து என்ன சொன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. சொல்ல போனால் நிறைய இருக்கு. இந்த இடத்த வச்சு சொல்லுவோம்.
ம்.
இந்த ஊர் கரெக்டான டைம் தெரிய சொல்ல முடியாது, ஒரு விதமாக சொல்லுவோம்.
ஆ
இந்த ஊர் வந்து உருவாக்குனதே இவர்.
ஆ.
இப்போ இந்த ஊர் உருவாகிறதுக்கு முன்னாடியே இவர் வந்திருக்காரு.
ம் ம் ம்.
இவர் வந்தப்போ வந்து மக்கள் எல்லாம் வந்து மேலே வெள்ளிமலை சிவன்கிட்ட அதிகம் போகிறதில்லை.
ஓகே.
போகிறதில்லை சொன்னால் இங்கே இருக்கிற யாராவது ஒருத்தன் போகிறாங்க. பழைய காலத்துல இருந்தது அந்த, அதாவது ஆதிவாசிகள் என்ன சொல்லுவார் சொன்னால் ஒரு பாறை இருந்தது, பாறைக்கு சென்டரில் ஒரு லிங்கம் ஒரு கல் இருந்தது.
ம்.
இந்த அவங்களும் இந்த குரங்கு மாதிரி விளையாடுறார்கள் தானே, நம்மளும் அப்படி தானே.
ஆமாம் ஆமாம்.
ஆனாலும் அவங்கள பிடிச்சிட்டு மேலே இழுப்பார்கள்.
அப்போ அது கீழே கீழே போயிடுமா. அப்படி ஒரு லிங்கம் இருந்தது அங்கே அங்கே வெள்ளி மேலே மேலே.
வெள்ளிமலை.
அதுக்கப்புறம் புது ஒரு லிங்கம் வந்திருக்குன்னு சொல்றாரு. முன்னாடி இருந்ததோ இல்லைன்னு கரெக்டாக தெரியாது, வந்திருக்குன்னு சொல்றாரு. அப்ப அது இவருக்கு சம்மந்தம் இருக்குது. அந்த சிலை வந்ததுக்கும் அங்கே மக்கள் போறதுக்கும்.
போகிறதுக்கு ஒரு
இங்கே யார் இவரை பார்க்க வந்தாலும் எல்லாத்தையும் மேலே அனுப்பிவிடுவார். அப்படியே போய் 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 தான் மக்கள் இந்த ஊராகி அந்த மலையும் மக்களோட மத்தியத்தில் உருவாகி வந்ததே பாயிண்ட் அதுதான் மெயின். அப்போ ஊர் மக்களுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி அளித்து தான். அதேபடி அந்த ஊர் மக்களுக்கு இவர் கையால் உழைச்சி அங்கே கேணி எடுத்திருக்காரு.
ஓ
மக்களோடு சேர்ந்துட்டு இவரும் மண் எடுத்திருக்காரு.
சரி சரி.
அதேபடி அந்த ரோடு அங்கேருந்து புதூர்ல இங்கோட்டு ரோடுக்காகவும் இவர் வேலை பார்த்துருக்காரு. பெருகொண்ட உழைப்பாளியும் வித்தியையும் எல்லாமே எல்லாமே ஒரு ஒன்றில் எந்த குறவும் இல்லாத ஒரு பெருகொண்ட மகான். அப்புறம் இவர் jeevasamathi 14 வருஷம் ஆச்சு. வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில்.
ம்
இது அடுத்தது 15வது வருஷம்.
ம்
இவர் jeevasamathi ஆகிறதுக்கு முன்னாடி இவர் இந்த இது தோண்டி ரெடி பண்ணி வச்சிருக்காரு.
ம் ம்
இப்போ அதாவது jeevasamathi சொன்னால் என்ன சொன்னால் அர்த்தங்கள் சொல்கிறோம். ஜீவசமாதியை பற்றி சொல்லுவோம். jeevasamathi சொன்னால் அஷ்டமா சித்தியில கூடு விட்டு கூடு வாயிர வித்தியை இருந்தால் மட்டும்தான் jeevasamathi ஆகும்.
ம்
அதேபடியே jeevasamathi ஆள்ற ஆள் வந்து கடவுள் தன்மையை தனக்குள்ள கொண்டு வந்திருக்கணும்.
கொண்டு வந்துருக்கேன்.
அதாவது வந்து சிலை, கல் சிலைன்னு சொல்ற அந்த சிலையை என்னைக்கு எப்போ நம்ம கடவுள் ரிசீவ் பவர் எடுத்துட்டு அதுக்கு பவர் ஏத்துறனோ அதை பொறுத்து அது வேலை செய்யும்.
ம்
அதேபடியே jeevasamathi ஆறுகள் தன் உடம்புல வந்து தன் உடம்பு சிலையாக்கி மாற்றி அதுக்குள்ள எவ்வளவு பவர் ஏற்றி வைக்கிறனோ அந்த ஜீவசமாதிக்கு மட்டும்தான் வேண்டும் போது உங்களுக்கு குணம் கிடைக்கும்.
ம் ஓ சரி.
அதை வந்து சூப்பர் மார்க்கெட் இப்போ நம்ம போனால் எல்லா பொருளும் கிடைக்கும். சாதா கடைக்கு போனால் எல்லா பொருளும் கிடைக்க வாய்ப்பு வருது. அந்த மாதிரி இருக்கும். இன்னும் சில ஆளுகள் jeevasamathi சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு ஆசை என்ன எல்லாரும் கும்பிட்டுருந்தா அப்படி இருக்கு. இது அந்த மாதிரி jeevasamathi அல்ல. sirumalai ஆதீனம் sirumalai யில் பெருகொண்ட குருநாதர் அஷ்டம சித்திக்காரர். அப்போ இவரோட jeevasamathi சொல்றது jeevasamathi தான். அதாவது ஜீவசமாதியோட விளக்கங்கள் எல்லாம் ஃபுல்லு சொல்ல முடியாது.
இல்லை போதும்.
சட்டப்படியே வந்து உயிர், அதாவது jeevasamathi வரும்போது உயிரோட அதுக்குள்ள புதைக்கிறதுன்னு கணக்கு ஒன்று.
போதுமா?
ரெண்டாவது என்ன சொன்னா இதுல அது இப்ப இருக்கிற சாதாரண மனுஷனுக்கு அப்படி வரும். முன்னாடி இருந்த ஆளுகள் என்ன பண்ணுவார் சொன்னா உடம்புல இருந்து ஜீவனை பிரிச்சிருவார்.
பிரிச்சிடும்.
எப்போ இந்த 1947க்கு பிறகு இருக்கிற ஆளுகள் jeevasamathi அஷ்டம சித்தி ஆளுகள் என்ன பண்ணுவார் சொன்னா உடம்போட ஜீவனை பிரிச்சிருவார். அது போற டைம் ஆகலை, அந்த உடம்பு இத்து போச்சு, இன்னும் அது வேண்டாம் சொல்லும்போது கொஞ்சம் முன்னாடி பிரிச்சிருவார். பிரிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவார், குளிப்பாட்டுறது மற்ற வேலைங்களெல்லாம் பண்ணுவார். அதில் யாராவது தெரிய வைக்கிறதுக்காக ஒன்று ரெண்டு பேரோட பால் இதில் குடிப்பார் அவங்களு. அதுக்கப்புறம் திருப்பி கொண்டு வந்துட்டு இங்கே கடைசியில் கொண்டு வரதுக்காக இங்கே கொண்டு வந்து வச்சு வைக்கும்போது அவங்களாம் வாய் எடுத்து கையெடுத்து சொல்லுவார், குடும்பம் உள்ளேன்னு சொல்லுவார். திருப்பி வருவார். அதாவது விட்டு விட்டு
ம் ம்
டாக்டர் கண்டுபிடிக்க முடியாது, யாருக்கும் கண்டுபிடிக்க முடியாது. அதை உண்மையான ஆளுக்கு மட்டும் தான் தெரிய வச்சிருவார்.
ஓ
ஏன்னா இது சாகலை, டெட் பாடி, இது உயிர் இருக்கிற பாடி, உயிர் இருக்கிற பாடின்னு சொல்ற மாதிரி இருக்கிற ஆட்கள் தெரிய வைக்க மாட்டார். அல்லாத உண்மையான பக்தர்களுக்கு மட்டும் தெரிய வச்சிருவார். அப்படிப்பட்ட விருகொண்ட மகான்களுக்கு மட்டும்தான் jeevasamathi அடைய முடியும். இதான் jeevasamathi.
போதும்.
சரி,
நல்ல தகவலுங்கய்யா.
ஃப்ரெண்ட்ஸ், ஐயா சொன்ன பல தகவல்களை வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஐயா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் வந்துட்டு சாட்சியாக இருக்கார் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மட ஆலயம், அதாவது பார்த்தீங்கன்னா ஜீவசமாதிக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல சொர்ண தீர்த்தம் அப்படின்னு ஒரு தீர்த்தம் இருக்கிறதா சொன்னாங்க. வாங்க நம்ம அங்கே போயிட்டு என்ன தகவல் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த சொர்ண தீர்த்தம் இருக்கக்கூடிய ஒரு இயற்கை சூழல் பாருங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு. ஒரு அருமையான இயற்கை சூழலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீர்த்தம் அமைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மரத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிவலிங்க வடிவில் வந்து ஒரு ஆவுடை மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த தீர்த்தம் வந்து வரதா சொல்கிறாங்க. அதாவது இது எல்லாமே அவங்களாம் சிமெண்ட்டு போட்டு அவங்களாம் இண்டிவிஜுவலாக ரெடி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கேருந்து அந்த தீர்த்தம் வழிஞ்சி கீழே வந்து ஒரு குட்டை மாதிரி சின்னதாக ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் வந்து சேகரிக்கப்பட்டு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைப் லைன் மாதிரி ஒன்று கொடுத்து அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவலிங்கம் வந்து கீழே வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. அதுக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பைப் லைன் வந்து செட் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்பவும் அருமையாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீர்த்தத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சொர்ண தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சொர்ண தீர்த்தத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைப் மாதிரி ஒன்று செட் பண்ணி அங்கே பாருங்கள் சிவலிங்கம். அந்த சிவலிங்கத்துக்கு வந்து அபிஷேகம் செய்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அருமையாக இருக்குது இந்த இடம் பாருங்கள். பக்கத்தில் அப்படியே ஒரு மரம் இருக்குது பாருங்கள். நீங்கள் sirumalai வந்தீங்க அப்படின்னா இந்த ஆசிரமத்துக்கு வந்து பார்த்துட்டு அதே மாதிரி மேலே வெள்ளிமலை ஆண்டவரையும் பார்த்துட்டு நம்மளால் போக முடியும். வாங்க நம்ம இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா வெள்ளிமலை ஆண்டவரை தரிசனம் பண்ணுறதுக்காக போக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம அகஸ்தியர் சுவாமிகளோட ஜீவ சமாதியை பார்த்துட்டு கீழே வந்து ஆசிரமம் இருந்தது, jeevasamathi வழிபட்டுட்டு இப்போ நானும் சுரேசனும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீண்டும் மலையேறி நம்ம போயிட்டுருக்கோம். இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா மலை மேலே வந்துட்டு வெள்ளிமலை ஆண்டவர் இருக்கார், அவரை பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். மேலே மலைக்கு போயிட்டு இந்த ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, மேலே போயிட்டு வியூ எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கிளைமேட் இன்னும் கொஞ்சம் அப்படியே ஒரு மேகமூட்டமாக இருக்குது. மேலே இருந்து வியூ எப்படி இருக்குதுன்னு தெரியல. வாங்க நம்ம போய் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள், அருள்மிகு ஸ்ரீ வெள்ளிமலை ஆண்டவர் திருக்கோவில் அப்படின்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சித்தரனுடைய ஜீவசமாதியும் இதுலேயே நான் ஆட் பண்ணிட்டேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மலைக்கு மேலே ஏறி போயிட்டு ரிட்டன் வரும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ எடுத்திருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ அகத்தியர் சிவசக்தி sithar sithar பீடம் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு போர்டு ஒன்று வச்சுருக்காங்க.
வெள்ளிமலை ஆண்டவர் கோயிலுக்கு போகக்கூடிய வழியில தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மடம் வந்து அமைஞ்சிருக்கு.
ஸ்ரீ சிவசக்தி அம்மன் ஆலயம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் சிவலிங்கத்தோட அம்மனை வந்து சேர்த்து எங்கேயுமே பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இங்கே மட்டும்தான் சிவலிங்கமும் அம்மனும் ஒரே வடிவில் இருக்கிறதா சொல்லப்படுது. உள்ளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சாமி தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டோம். அதே மாதிரி எல்லா நாளும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா நேரங்களிலும் அன்னதானம் வழங்கப்படுவதாகவும் சொல்கிறாங்க. நாங்கள் அன்னதானம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்திருக்கோம். பாருங்கள், வெள்ளிமலை ஆண்டவர் மலை மேலே இருக்குது. கீழே வந்து வெள்ளிமலை ஆண்டவர் அந்த போர்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அது பக்கத்துலேயே வந்து இந்த ஆலயம் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ சிவசக்தி, அதாவது அகத்தியர் சிவசக்தி sithar அவர்களோட jeevasamathi வந்து பார்த்தீங்கன்னாக்க இங்கே இருக்குங்களாமா. இப்போ நம்ம போயிட்டு அந்த ஜீவசமாதியை பார்க்க போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஐயாவோட jeevasamathi இங்கே அமைஞ்சிருக்கு. உள்ளுக்கு போகிறதுக்கு பர்மிஷனும் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள், நிறைய தகவல்கள் வந்து கொடுத்துருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐயாவோட jeevasamathi. இங்கே தான் ஐயா வந்து ஜீவசமாதியை வந்து அடைஞ்சிருக்காரு. ஐயா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 25 வருடங்களாக அன்னதானம் பண்ணியிருக்காரு. அவரை தொடர்ந்து இங்கே மடத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் வந்து இப்போ அன்னதான நிகழ்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐயாவோட ஜீவசமாதியை வந்து நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம்.
jeevasamathi அடைந்த ஐயாவினுடைய புகைப்படம் வந்து பாருங்கள் இங்கே வச்சுருக்கிறாங்க. இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா jeevasamathi அடைஞ்சிருக்கிறாரு. ஐயா வந்து பார்த்திங்கன்னா 25 வருஷமாக அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அதனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா அன்னதான பிரபு அப்படின்னு சொல்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா ஐயா பேசின வீடியோலாம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதை காமிச்சு முடிச்சுட்டு கீழே வந்து மடங்கள் எல்லாமே காமிச்சிருப்போம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த மடம் வந்து 25 வருஷமாக நடத்திக்கிட்டு இருந்த ஐயாவோட jeevasamathi இங்கே இருக்குது. அந்த ஜீவசமாதியை வழிபட்டுட்டு இதோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவும் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.